பூந்தமல்லியில் பாராளுமன்ற தேர்தல் குறித்து திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக செயற்குழு கூட்டம். பூந்தமல்லியில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக தலைவர் செம்பரம்பாக்கம் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் பூந்தமல்லி ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் ஆலப்பாக்கம் சேகர், மாநில செயற்குழு உறுப்பினர் ராமாபுரம் குமார், மாவட்ட வன்னியர் சங்க செயலாளர் சந்திரகுமார், மாவட்ட துணைத் தலைவர் டில்லி ஆகியோர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பாமக செயலாளர் ஆலப்பாக்கம் சேகர் கூட்டத்தில் பேசுகையில், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் திருவள்ளூர் பாராளுமன்ற தொகுதியில் பாமக சார்பில் வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அவரின் வெற்றிக்கு அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். மாவட்டத்தில் உள்ள ஒன்றியம், நகரம், பகுதி, கிளை ஆகியவற்றில் இளைஞர் அணி, மாணவர் சங்கம், அன்புமணி தம்பிகள் படை, தங்கைகள் படை, மகளிர் அணி, சமூக ஊடக பேரவை என பல்வேறு அணி பொறுப்புகளுக்கு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் அதிக அளவில் சேர்க்க வேண்டும். மாதந்தோறும் ஒன்றியம், நகரம், பகுதி, கிளைகளில் அனைத்து அணி நிர்வாகிகள் சந்திக்கும் கூட்டம் நடத்தி கட்சியின் வளர்ச்சி குறித்து ஆலோசிக்க வேண்டும். வாக்குச்சாவடி வாரியாக நிர்வாகிகளை நியமித்து பூத் கமிட்டி அமைக்க வேண்டும். பாமகவின் கொள்கைகளையும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது செய்த பல நல்ல திட்டங்களையும் மக்களிடம் எடுத்து சொல்லி பாமகவிற்கு ஆதரவு திரட்ட வேண்டும். தேர்தல் நேரத்தில் மட்டும் கட்சி பணி ஆற்றுவது பயனளிக்காது. தொடர்ந்து மாதாந்திர கூட்டம் நடத்தி தினமும் ஒரு மணி நேரமாவது கட்சி பணிக்கு ஒதுக்கி மக்களை சந்தித்து பாமக கொள்கைகளை எடுத்துச் சொன்னால் மட்டும்தான் நமது பகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சியை வளர்க்க முடியும். அப்படி செய்தால் மட்டுமே நாம் மக்கள் செல்வாக்கை பெற முடியும். அதற்கான களப்பணிகளை பாமகவினர் தொடர்ந்து செய்யுங்கள் என வலியுறுத்தினார். மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர் பூவை கிருஷ்ணமூர்த்தி, தேவராஜன், அமுதூர் சீனு, எல்லாபுரம் மணிமாறன், பூவை நகர செயலாளர் சுரேஷ்குமார், பூவை நகர நிர்வாகிகள் சுந்தர், சந்திரமோகன், தங்கதுரை, மகளிரணி பொறுப்பாளர்கள் மாவட்ட பொருளாளர் இந்திரா ராமமூர்த்தி, சாந்தி, ராஜேஸ்வரி உள்ளிட்ட திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, நகர, பகுதி, கிளை மற்றும் அனைத்து அணி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பூஸ்ட் முருகன் நன்றி உரை ஆற்றினார்.
இன்னைக்கு இளைஞர்களை சேர்க்கணும்னு நம்ம அதுக்கு தலைமை நமக்கு நிறைய திட்டம் கொடுத்துருக்குது. ஆனால் எந்த ஒன்றிய செயலாளராவது கிளை கூட்டம் போட்டு அந்த கிளையில போயிட்டு உட்காந்து பதினஞ்சு பொறுப்பாளர் போடுறீங்களான்னா கிடையாது. இளைஞர் எப்படி வருவான்? இளைஞருக்காகத்தான் நம்ம வந்து மாவட்டத்தில் இளைஞர் அணி தராங்க. இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, அன்புமணி தம்பிகள் படை, தங்கைகள் படை, இப்படி ஒரு ஏழு அமைப்பு இருக்குது. இந்த ஏழு அமைப்பு மாவட்டத்தில் இருக்குது. ஒன்றியத்தில் ஏழு அமைப்பு இருக்குது. இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, இளம் பெண்கள் அணி, அன்புமணி தம்பிகள் படை, தங்கைகள் படை, இப்படி அஞ்சு அமைப்பாக வச்சிருக்கிறாங்க. இந்த அஞ்சு அமைப்பு அதே மாதிரி ஊடக பிரிவு, இந்த ஆறாவது ஊடக பிரிவு. இந்த அமைப்புங்களை வந்து நீங்கள் கிராமத்திலே கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறோம். அது மொத்தம் பதினஞ்சு பேர் அதில் வரலாம். தலைவர், செயலாளர், இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, மாணவர் சங்கம், ஊடக பிரிவு. இப்போ இதை வந்து நீங்கள் கிளையில போயிட்டு உட்கார்ந்து ஒரு ஒரு கிளை கூட்டம் நடத்தி அந்த கிராமத்தில் போயிட்டு இருக்கிற இளைஞர்களை அழைத்து இந்த மாதிரி நமக்கான ஒரு கட்சி, நமக்காக மருத்துவர் ஐயா பாடுபடுறாரு, நம்முடைய சமுதாயத்துக்காக பெரும்பான்மையா இன்னைக்கு வன்னியர் சமுதாயம்னா பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த வன்னியர் சமுதாயம் முன்னேற வேணும் அப்படின்னு சொல்லித்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல சாலை மறியல் நடந்தது. இந்த சாலை மறியலில் இருபத்தி ஒரு பேர் செத்தோம், லட்சக்கணக்கான பேர் சிறைக்கு சென்றாங்க. இது எங்க பேசணும்? கிராம அளவுல கிராம கூட்டம் போட்டு ஒன்றிய செயலாளர் தலைவருங்க, மாவட்ட பொறுப்பாளருங்க எல்லாத்தையும் அழைச்சி வச்சு அந்த கிராமத்துல வந்து நீங்க கிளை கூட்டம் போட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க சொல்றதை வச்சு இளைஞர்களை நீங்க அங்க சேர்க்கலாம். அப்ப அந்த கிராமத்துக்கு ஒரு பத்து இளைஞர் அதுல நமக்கு வந்து அந்த பொறுப்புல வந்துட்டான்னா ஏன் இளைஞர் இல்லாத போக போறோம்? நீங்க கிராம கூட்டம் போடுறது இல்ல, கிராம கூட்டத்துல போய் இந்த அமைப்பை ஏற்படுத்துங்க. அதுதானே மாவட்டத்துல வந்து மாவட்ட பொறுப்பு போட்டு வச்சுக்கிறோம். இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி, மாணவர் சங்கம், ஊடக பிரிவுன்னு எல்லாருக்கும் தகவல் சொல்றோம். நீங்க கூட்டம் போடுங்கப்பா, தனித்தனியா கூட்டம் போடணும். இது வரைக்கும் யாரும் செய்யல. இனி இளைஞர்களை முதல்ல நம்ம உள்ள கொண்டு வரணும்னு சொன்னா மாவட்ட பொறுப்பு வாங்கி வச்சிருக்கிறீங்களும் அதுல ஒன்றியத்துல நீங்க போட்டுக்கிற, பகுதியில போட்டுக்கிற இளைஞர் அணி, மாணவர் அணி, ஊடக பிரிவு, அன்புமணி தம்பிகள் படை, தங்கைகள் படையில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு வச்சு முதல்ல அவங்களுக்கு சொல்லி நீங்க ஒரு ஒரு இடத்துலயும் கூட்டம் போடுங்க, கூட்டம் போட்டு இவர்களை சேருங்க கட்சியில. அப்பதான் அந்த இடத்துல ஒரு பத்து பேர் நமக்கு கட்சி பொறுப்புக்கு வரான் கிளையில. அப்ப பத்து பேர் கிளைக்கு வந்துட்டா அப்புறம் உங்களுக்கு என்ன கஷ்டமா போக போகுது? அதுக்கப்புறம் மூத்தவர்கள் இருக்கிறாங்க. தேர்தல் நேரத்துல ஐயா என்ன சொல்றாரு, கிராமந்தோறும் ஒரு ஒரு தெருவுக்கு இருபது வீடு தேர்வு பண்ணுங்க. இருபது வீட்டுல அந்த பத்து பேர் பத்து இளைஞருக்கு போயிட்டு டெய்லியும் பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி நம்ம சின்ன ஐயா செஞ்ச சாதனையும் மருத்துவர் ஐயா செஞ்ச சாதனையும் இதையெல்லாம் சொல்லுங்க, வீடு வீடா போங்க. போராளி மருத்துவர் சின்னையா அவருடைய ஆணைக்கு இணங்க திருவள்ளூர் தெற்கு மாவட்டத்தில் உள்ளடங்கிய பூந்தமல்லி மதுரவாயல் தொகுதி சார்பாக இன்றைய தினம் மாவட்ட செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. இதில் அனைத்து பகுதியிலும் புதிதாக கொடியேற்ற வேண்டும், கிளை கூட்டங்கள் நடத்த வேண்டும், அனைத்து இரண்டு தொகுதிகளிலும் பூத்து கமிட்டியை உடன உடனடியாக அமைக்க வேண்டும் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.